வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆனால் இதை நான் போஸ்ட் பண்ணும்போது புத்தாண்டு முடிஞ்சிருக்குங்க, லேட்டாக தான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். புத்தாண்டு அன்னைக்கு வந்து பிரதோஷம், அதனால் நம்ம ஊர் பவானியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வந்திருக்கோம் நம்ம. அது வந்து சின்ன கோயில்னு சொல்லுவோம். பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம நந்தி பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கண்காம் தன்கருணை கண்காட்ட வந்திங்கு அமுதற்கு ஒப்பாய் அருளால் கடலுமே சிவமே வந்து நின்றார்க்கு மிக்காய் வினைகளெல்லாம் என் வந்து எல்லை இல்லாதே மாபெரும் சீர்கருணால் பணியேன் புகழுமாறு நின் சரூபி புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகிப் பல்விருக மாகிப் பறவையாய் விலங்காகிக் கல்லாய் மணிகளாய்ப் பொருளாய்ப் கனியாய் சங்கமத்தில் எல்லா பூதம் திறந்துரைத்தேன் இன்று என் உள்ளத்துள் எம்பாருமான் நின்ற மெய்யா விமலா விருப்பாவா வேதாந்தா ஐயா என ஓங்கி ஆழ்ந்த வஞ்ச மெய்யென்று நிறைவாய் தன்னை அளந்த அன்பாகி அசிந்தே உள்ளுருகும் நாணிலாத சிறியேற்கு நல்கி இளம் தன்மேல் வந்தருளி நின் கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்குத் தாயிற் சிறந்த தயாவான முத்துமணி மாசற்ற ஜோதி மலர்ந்த
சிவாய நம.
மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆதியனே நேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராது நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஓராதார் உளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தோன்றியே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலாப் புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே இன்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்ற தெளிவேயென் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமினுள்.
தாங்க நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் முடிஞ்சது. விபூதி அபிஷேகம் தான் கடைசியாக பண்ணுறது. சரி, அடுத்து நம்ம கோயிலில் வந்து நவகிரகத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேங்க. ஆல்ரெடி நான் இந்த கோயிலில் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நவகிரகத்தை வந்து நான் செப்பரேட்டாக கூட ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன், பார்க்காதவங்க இதில் பாருங்கள். இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னால், இங்கே நவகிரகங்கள் வந்து தனித்தனியாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த இதில் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்பாங்க, அந்த திருமண கோலத்தில் தான் இருப்பாங்க, தம்பதிகளாக இருப்பாங்க. பாருங்கள், இதில் வந்து மேலே பேரோடு இருந்தது. ஆனால் நான் எடுத்த வீடியோவில் வந்து அது கவர் ஆகலை. கண்டிப்பாக இன்னொரு டைம் நான் கோவிலுக்கு போகும்போது இதை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். கோவிலில் வந்து ஃபஸ்ட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து அம்மா விசாலாட்சி அம்மா இருப்பாங்க இங்கே, அவங்களுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் வெளியே இருக்கக்கூடிய நந்தி ஈஸ்வரருக்கு பண்ணுறாங்க.
இப்போ வந்து பாருங்கள், இதெல்லாம் பிரசாதம் கொடுக்க வச்சுருக்காங்க. அதையும் கவர் பண்ணிட்டு வந்துட்டேன். இது முடிஞ்சோடனே இப்போ வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக எல்லாருமே கொண்டு போய் பேர் அர்ச்சனை சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாமளும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. வருஷத்துடைய முதல் நாள் அவரை கும்பிடாமல் எப்படிங்க அந்த நாள் ஆரம்பிக்கும். அடுத்து வந்து அலங்காரம் முடிஞ்சு தீபாரதனை நடக்குது. தீபாரதனை பார்த்திங்கன்னா உள்ள மூலவர் காசி விஸ்வநாதருக்கு காட்டிட்டு அதை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வந்து இங்கே காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம், ரொம்ப மன நிறைவாக இருந்தது. பாருங்கள்.
பிரம்மேதோபாய யபுருஷை விதுகோ ரஜசாமானி யஜுருஸ்ரீ சாகிஸ்ரீ அமிர்தா சதா யோ வைதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாம்புரீம் தஸ்மை பிரம்ம ச பிரம்மா ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததுகு. ஸ்ரீ விசாலாட்சியம்பிகா சமேத விஸ்வநாதமூர்த்தயே நம. நந்திகேஸ்வரமூர்த்தயே நம. திவ்ய அலங்கார தீபம் தரிசயாமி.
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. மலையானே போற்றி போற்றி.
விஸ்வநாதமூர்த்தயே நம. நந்திகேஸ்வரமூர்த்தயே நம. திவ்ய பஞ்சமுகதீபம் தரிசயாமி. சதுர்பூதோமீனாமர்ஷக தம்பா ஏதம் சதுர்பூதகம் சப்தம் சதுர்பூதேயாட்சே பரோட்சேண பரோட்சப்ரியா யோ வை தேவாக ஸ்ரீ விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாதமூர்த்தயே நம. நந்திகேஸ்வரமூர்த்தயே நம. திவ்ய சதுர்முக தீபம் தரிசயாமி. யாயத்ரோ வாபர்ணாய யாயத்ரோ வாவசவக தஸ்மாத் தஸ்மாத் ரணே திரணே திரபதா ஸ்ரீ விசாலாட்சம்பிகா சமேத விஸ்வநாதமூர்த்தயே நம. நந்திகேஸ்வரமூர்த்தயே நம. திவ்ய காயத்ரி முகதீபம் தரிசயாமி.
द्वयभूतो अग्नीनामैषज तं वा एतं द्वयभूतकं सन्तं द्वयभूते या कक्षते परोक्षेण परोक्षप्रियाय भवति देवादा श्री विशालाक्षम्बिका समेत विश्वनाथमूर्तये नमः। नन्दिकेश्वरमूर्तये नमः। दीपं दर्शयामि। कामस्वं श्रिया मा परिपालय। विशालाक्षम्बिका समेत विश्वनाथमूर्तये नमः। नन्दिकेश्वरमूर्तये नमः। एकमुखदीपं दर्शयामि। हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति मदभ्यो सानयति एकदा ब्रह्मणोपकरति एकदैव यजमान आयुर्तेजो ददाति। श्री विशालाक्षम्बिका समेत विश्वनाथमूर्तये नमः। नन्दिकेश्वरमूर्तये नमः। पूर्णोदीपं दर्शयामि।
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சதாசிவோ தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ குஜாய நமஸ்காராய நம கலவிகரணாய நமோ கஜாய நமோ கலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமக. கோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரேभ्यः சர்வேभ्यो சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यो நமः. வாகர்த்தாவிவ சம்பர்க்கோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இந்தூரிவ பஞ்சமுகஸ்தீர்த்தம் சூலவரடகுமம் மிருதமயம் யாதே வாகவரதாங்கித மனஸ்தமாமே ஏதகலாத சதாசிவ ஸ்ரீ விசாலாட்சி விஸ்வநாதமூர்த்தயே நம. நந்திகேஸ்வரமூர்த்தயே நம.
ஒளிதரும் நீ எல்லாரும் புகழ்ந்திடவே ஒருவாய் கமுதே ஒருகரம் கொடுத்து மற்றொன்றை முன்னோர் திருவாய் வீரப்போல் புண்ணியம் வருவாய் எனக் காத்திருக்கும் இவ்வேளை தவப்பயன் போல் ஒரு வாரம் தன்னில் வருவாய் சிவயோகம் ஓங்கிடவே. ஒரு வாரம் தன்னில் வருவாய் சிவயோகம் ஓங்கிடவே. அண்டர் கைலை காக்கும் அரும்பழி கருணை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதனாகி செங்கையம் பெருமான் நாய வாழ்விக்கு அடியாரெல்லாம். நண்பர்களே, ஒரு அறிவிப்பு. அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், நாளை மறுநாள் ஒரு விசேஷமான நாள், ஆருத்ரா தரிசனம், மார்கழி திருவாதிரை. ரொம்ப விசேஷமான திருவாதிரை நட்சத்திரத்துல பௌர்ணமி. அது வந்து சிவபெருமானுடைய நட்சத்திரத்துல வர்றதுனால தான் அந்த மார்கழி திருவாதிரைக்கு பெருமை. வருஷத்துல 6 நாள் தான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம். அதுல முக்கியமானது ஆணி திருமஞ்சனம், மார்கழி திருவாதிரை. எப்படி வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கதவை திறந்து காட்சி தராரோ அது மாதிரி சிவபெருமான் அன்னைக்கு வந்து நமக்கு மகா தரிசனம். அதுக்கு பேரே மகா தரிசனம். அதாவது அவருடைய அபிஷேக காட்சியை நம்ம பார்க்கணும். அதுக்கு பேர் ஆருத்ரா அபிஷேகம் தான் பேரு. அந்த ஆருத்ரா அபிஷேகத்துல அந்த அதுதான் சிதம்பரத்தை பார்த்தீங்கன்னா நடுராத்திரி 1 மணிக்கு ஆரம்பிச்சு வெடிய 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 அந்த நடராஜாவுக்கு அபிஷேகம். நம்மளாம் அங்கே போய் பார்க்க முடியாது, அதனால இங்க பார்க்கணும். அந்த நடராஜருடைய சிவகாமி அம்மனுடைய அந்த அபிஷேக காட்சியை காணணும். அந்த அலங்காரத்தில் அந்த மகா தரிசனத்தை நாம் எல்லாம் சேவித்து அவர் அருள் பெற வேண்டும். அப்படிப்பட்ட திருநாள் எப்படி மகா சிவராத்திரி மாதிரி இது ஒரு மகா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசன வைபவத்திலே அன்றைய தினம் விடியற்காலம் 5:30 மணிக்கு, அதாவது சனிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு மூலவருக்கு அபிஷேகம் நடக்கும், பாலபிஷேகம். அப்போ திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை பாடுவார்கள். அதன் பிறகு உற்சவமூர்த்தி நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் அபிஷேகம் நடக்கும். அதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் ஒரு 7, 7:30 மணி ஆயிடும். அதனால எல்லாரும் ஒரு 5, 5:15 மணிக்கு வந்தால் எல்லா அபிஷேகம் எல்லாம் பார்க்கலாம். இந்த அபிஷேகம் அந்த அபிஷேகம் எல்லாம் பார்க்கலாம். எல்லாரும் வந்து அந்த மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசன சிவகாமி அம்மன் உடனமர் சித்தபேசமூர்த்தியினுடைய அருட்காட்சியிலே எல்லாரும் கலந்து கொண்டு உமையொரு பாகனுடைய திருவருளை பெற வேண்டுகிறோம். இதில் ஒரு சிறு சந்தேகம் கேட்டாங்க. சில வீடுகளில் பௌர்ணமி பூஜை பண்றது எப்போன்னு கேட்டாங்க. அது வெள்ளிக்கிழமை இரவு. வீடுகளில் நீங்கள் ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை பூஜை செய்பவர்கள் வெள்ளிக்கிழமை நாளை இரவு செய்யணும். நாளான்னைக்கு காலையில் மகா தரிசனம் ஆச்சுன்னா பூஜை கிடையாது. நம்ம பூஜை பண்ணிட்டு மகா தரிசனம் சிவபெருமானையும் அம்பாளையும் பார்க்கணும். அதனால எல்லாரும் சனிக்கிழமை அதிகாலை நடைபெறுகின்ற மகா தரிசனம் சிதம்பரேஸ்வரர் சித்தபேசமூர்த்தி சிவகாமி அம்மனுடைய அருட்காட்சியிலே எல்லாரும் கலந்து கொண்டு திருவருள் பெற வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம். வான்முகில் வளாது பெய்க.
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அதாவது பூசாரி ஐயா என்ன சொன்னாருன்னா, ஆருத்ர தரிசனம் சிறப்பு, அதை எப்படி பண்ணுறாங்க அந்த கோயில், அதாவது சின்ன கோயிலில் வந்து எந்த டைமில் நடக்குது அப்படிங்கிறத அவர் சொன்னார். இப்போ வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும், அதாவது அந்த கோயில் வந்து சுற்றி வரும் உள்ளேயே. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். வருஷத்துடைய முதல் நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஈசனை நம்ம கும்பிடும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த நடுவில் வந்த கிராஸ் டாக் வந்து நம்ம லட்டு குட்டி தாங்க, அவன் நடக்க முடியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம அப்பா வராரு, அழகாக வருவார். எல்லாருமே சிவபுராணம் படிச்சுட்டே தூக்கிட்டு வருவாங்க, பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நானும் ஃபஸ்ட்டு வெளியே நின்று அவங்க சுற்றிட்டு வரும்போது இந்த சைடு நின்று கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தேன், ஆப்போசிட்டில் நின்று கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தேன். அதுவும் இல்லாமல் அந்த மேலே சத்தம், முன்னாடி ஒரு தாத்தா வந்து அந்த மேலே அடிச்சுட்டு போவார். அந்த சவுண்டோடு அவரை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டுங்க. நல்லதுக்கு வந்து காலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. அது இருக்கோ இல்லையோ, நாம் நல்லதே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கட்டும். அப்படி நல்லது நடக்கலையா, கண்டிப்பாக அவர் ஒரு நாள் நமக்கு நல்லதை நடத்தி தருவாருங்கிற நம்பிக்கையோடு போவோங்க. நானும் அப்படி தான் போயிட்டுருக்கேன். கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு? எந்த விஷயம் உங்கள் மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்குமோ அதை நீங்கள் தேடி போங்க. அது வந்து தப்பான விஷயமா இருக்கக்கூடாது, யாருக்குமே அது தப்பாக முடிஞ்சிடாத ஒரு விஷயமா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு வந்து மனசுக்கு ஆறுதல், சந்தோஷம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் இவர் தாங்க. இவரை பார்க்குறது, இவரை நினைக்கிறது, இவரை கும்பிட்றது, இது மட்டும்தாங்க எனக்கு நிம்மதியை தருது. அதனால தான் நான் இப்படி கிளம்பி வந்துடுறேன்.
என்னோடய சந்தோஷத்தை நான் இந்த யூடியூப் வழியாக உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் மாற்ற முடிகிறத நான் மாற்றிக்கிறேன். அதுக்காக தாங்க இப்போ சொல்கிறேன். வாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி 3 தடவை சுற்றி வந்துட்டு மறுபடியும் அந்த பூஜை செஞ்ச இடத்துலையே வச்சுருவாங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பக்கத்தில் நின்று ஸ்லோ மோஷனில் உங்களுக்காக நான் எடிட் பண்ணி காமிச்சிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போய் மூலவரை கும்பிட்டு விபூதி குங்குமம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து கோவில் கொடிமரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாச்சு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கோலம். நல்லா இருக்குது இது பாருங்கள். பிரசாதம் வாங்காமல் எப்படிங்க வருது நம்ம கோயிலுக்கு போயிட்டு. அந்த கோயிலில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னா இந்த இடத்த சொல்லலாம். ஏன்னு தெரியலை, ஆனால் இங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த தரிசனத்தில் இங்கே இருப்பாங்க அம்மாவும் அப்பாவும். இந்த நிலா, மூலவருடைய கோபுரம் பார்க்க கண்கோடி வேணும், பல புண்ணியம் செஞ்சுருக்கணும். இது வந்து நம்ம ஊர் காவல் தெய்வம் செல்லியாண்டி அம்மனுடைய கருவறை கோபுரம் தாங்க. நம்ம அம்மாவையும் கும்பிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிவிடுங்க. டாட்டா பாய்.